ப்ரோஸ் அனைவருக்குமே வணக்கம். csk fans அனைவருமே செம்ம ஹாப்பியாக இருங்க. 25 மெகா ஆக்ஷன் வந்துட்டு முடிஞ்சுங்க. 2 நாள் நடந்துச்சு. ஆனால் 9 அணிகளுக்கு தெரியாத ஒரு கேமை ஆடி இருக்காருங்க நம்ம எம்எஸ் தோனி. அதுதான் தோனிக்கு வந்துட்டு 7ஆம் அறிவு திங்கிங் இருக்குன்னு சொல்லுவாங்க இல்லையா? 9 அணிகள் வந்துட்டு அவரை கண்டுக்கிறவே இல்லை, பொருட்டாக கூட மதிக்கலைங்க. ஆனால் புரட்டி எடுக்க போகிறாரு. ஒரு 20 வயது எக்ஸ்பிரஸ் எடுத்திருக்காங்க, நம்ப மாட்டீங்க. அதாவது பும்ரா, ஒரு 20 பும்ரா வந்துட்டு லெஃப்ட் ஹேண்ட் சீமரில் போட்டால் எந்த லெவலில் எஃபெக்ட் ஆகுமோ எதிரணிக்கு, எதிரணி பேட்ஸ்மேன்களுக்கு, அந்த மாதிரி ஒரு பவுலர் தாங்க csk வந்துட்டு பிக் பண்ணியிருக்காங்க. gurjapneet சிங், இவர் பேர் எனக்கு வாய்க்குள்ளே வரலங்க, இருந்தாலும் மன்னிச்சுக்கோங்க, நான் சிங்குன்னு ஷார்ட்டாக சொல்லிடுறேன். இவர் யாருன்னா அசரதீப் சிங் இருக்கார் இல்லையா, அவரோட உறவுக்காரர், ஓகேவா? பட் இந்த நிலையில் வந்துட்டு இவர் இந்த சிங்கை யாருமே வந்துட்டு என்னங்க சொல்கிறது, சரியாக இவரோட திறமையை கெஸ் பண்ணல. அதான் உள்ளூர் கிரிக்கெட் பார்க்கணும் இல்லையா? ஆனால் நம்ம எம்எஸ் தோனி இவர் என்னமா பந்து வீசுகிறாரு, இவரை தொடர்ந்து ஒரு ஓராண்டு வாட்ச் பண்ணியிருக்காருங்க. யாருக்குமே தெரியல. 9 அணிகளை இவர் வரும்போது ஏலம் கேட்க மிஸ் பண்ணாங்க. ஆனால் csk இவர் வந்தவுடனே ஃபஸ்ட்டு அப்படியே ஏலத்தில் கேட்க ஆரம்பித்தாங்க அந்த பேட்டை தூக்க. அண்டு எல்லாருமே மிரண்டுட்டாங்கன்னு வைங்களேன், என்னடா csk இந்த பவுலர் மேலே வந்துட்டு நம்பிக்கை வைக்கிறாங்கன்னா இவன் வேறு லெவலில் தான் இருப்பான்னு எல்லாரும் விரட்ட ஆரம்பித்தாங்க. ஆனால் csk விறு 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 விறுன்னு மணியை ஏற்றிக்கிட்டே இருந்தாங்க, ஓகேவா? ஏறத்தாழ 2.25 கோடிக்கு போனாங்க. 2.25 கோடிக்கு மேலே போனோடனே இத்தனைக்கும் அன்சோல்டு, இவர் அன்கேப்டு பிளேயருங்க, இன்டர்நேஷ்னல் பிளேயர் கிடையாது. எல்லாருமே அதோடு நிறுத்திட்டாங்க. ஆனால் தோனி வந்துட்டு 5 கோடி வரை இவரை பிக் பண்ணுங்க, கேட்குற வரை கேளுங்கன்னு சொல்லியிருக்காராமா. பட் 2 கோடிக்கு மேலே யாருமே கேட்கல. 2.25 கோடிக்கு வந்துட்டு csk அந்த gurjapneet சிங்கை வந்துட்டு தூக்கியிருக்காங்க. பேர் வாய்க்குள்ளே வரலங்க, மன்னிச்சுக்கோங்க. மினிமம் பார்த்தீங்கன்னா சில்லு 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 சில்லுன்னு 150 157 கிலோமீட்டர் வேகத்தில் போடுவார். அவர் எப்படி விக்கெட் எடுத்திருக்காரு லெஃப்ட் ஹேண்டில் சீம் போட்டு, அந்த வீடியோ கொடுக்குறேன். ஒரு மினி வீடியோ பார்த்தா பயந்துருவீங்க. அந்த மாதிரி தாங்க இவர் பவுலிங் இருக்குமாமா. அதாவது இந்த ஏலம் முடிஞ்ச பிறகு 9 அணிகள் ஓனருமே என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அந்த டீம் மேனேஜ்மெண்ட் தோனி வந்துட்டு எங்களை முட்டாளாக்கிட்டாரு, டெஃபினட்டாக இவர் ஒரு மிகப்பெரிய பிரளயத்தை ஏற்படுத்துவார். இந்த அதாவது நெக்ஸ்ட் இயர் 25 IPL இவர் சென்னை டீமில் முதல் கட்டமாக பிளேயிங் லெவலில் விளையாடுவாராமா. அதை ஸ்டீஃபன் ஃபிளமிங் சொல்லியிருக்காருங்க. இந்த சிங்கை வந்துட்டு யாபகம் பண்ணி வச்சுக்கோங்க. இவர் பேரை எனக்கு தெளிவாக வாய்க்குள்ளே வர மாட்டேங்குதுங்க, நீங்களும் கமெண்ட் பண்ணுங்கள். கூல ஆரம்பிக்குது, ஓகேவா? எனக்கு வேறு மாதிரி வாயில வருது, பட்டு வேறு வேறு மாதிரி பந்து போடுவாருங்க. ஸ்விங் ஆகுமாமா, பாம்பு மாதிரி நெளியுமாமா. இதில் வேகம் வேறு, ஓகேவா? லெஃப்ட் ஹேண்ட் சீமர் வேறு. இதுதான் இருக்கிறதுலே காம்ப்ளிகேட்டட் என்றே சொல்லலாம். எதிரணி பேட்ஸ்மேனுக்கு ஒரு சிக்கலான பவுலர் என்றே சொல்லாங்க. ஸ்பீடு போடுறாரு, லெஃப்ட் ஹேண்ட் சீமரு, ஸ்விங்கு, பாம்பு மாதிரி பந்து நெளியும், அத்தனையும் இவர்கிட்ட இருக்குது. ஸ்லோ வேரியேஷனும் போடுவார். இதெல்லாம் ஓவரால் கால்குலேட் பண்ணி தான் 9 அணிகளை ஒரு வித்தின் செகண்டில் பார்த்தீங்கன்னா தோனி முட்டாளாக்கியிருக்காரு என்றே சொல்லாங்க. டெஃபினட்டாக இவர் 4 ஓவர் போட்டாருன்னா 2 விக்கெட்டாவது எடுத்து போடுவாராமா. குறைந்த எக்னாமி தாங்க கொடுத்துருக்காரு. மேலும் நான் தமிழில் கொடுத்துருப்பேன் இல்லையா, விராட் கோலியை நெட்டில் வந்துட்டு இவர் பந்து வீசியிருக்காரு. விராட் கோலிக்கு ஒன்றுமே புரியலை. 3 ஸ்டிக்கும் பார்த்தீங்கன்னா அக்கட்டால் போய் விழுந்திருக்கு. அவரே மிரண்டு போயிட்டாரம்மா, என்னடா இந்த மாதிரி பந்து வீசுகிற அப்படின்னு அவரை என்கரேஜ் பண்ணியிருக்காரு. நீ மிக விரைவாக பிளேயிங் 11க்குள்ளே வருவேன்னு. இதெல்லாம் ஓவரால் கால்குலேட் பண்ணி தான் நம்ம தலை வந்துட்டு ஒரு குட்டி தலையை எடுத்திருக்காரு என்றே சொல்லலாம்.